அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உழவர் சமையல் சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தயிர் தொவிய வைக்காமல் வெண்ணெய் வந்து எப்படி வந்து தயார் செய்கிறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். வெண்ணெயிலேருந்து நெய் வந்து நம்ம உருக்கி எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் இது பார்க்குறது வந்து ஏடை, பாலுடைய ஏடை. நம்ம டெய்லியும் வந்து காலையில் பால், ஈவினிங் பால், டீ காஃபிக்கு வந்து சுட வைப்போம் இல்லைங்களா? அதில் வந்து படிகிற அந்த ஏடையை வந்து நல்லா கொதி பால் கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ஒன் மினிட் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஏடை படிஞ்சிருக்கும். அந்த ஏடையை வந்து நான் டெய்லியும் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன் ஃப்ரிட்ஜில். ஒரு ten days, one week to ten days வந்து நீங்கள் ஏடையை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்காது, அதனால தான். ஸோ அதை நான் அந்த ஏடையை வந்து மிக்சிக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மிக்சியில் வந்து ஓட வைக்கணும். மிக்சியில் நீங்கள் அந்த ஏடையை போடும்போது கொஞ்சம் நிறையா வந்து தண்ணி சேர்த்து நீங்கள் வந்து மிக்சியை ஓட வைக்கணும். ஒரு one minute to two minutes வந்து நீங்கள் நல்லா மிக்சி வந்து ஓடணும். தண்ணி சேர்க்காம நீங்கள் ஓட வச்சிங்க அப்படின்னா, மிக்சி ஆன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வெண்ணெய் வந்து திரிஞ்சு வந்து நல்லா வராது. ஒரு ஒன் மினிட் வந்து ஓடினதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள், வெண்ணெய் திரிஞ்சு வரலை அப்படின்னா நீங்கள் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து, ஃப்ரெஷ்ஷான தண்ணி சேர்த்து நீங்கள் மறுபடியும் வந்து ஓட வைங்க. ஒரு one to two minutes, maximum two two and half மினிட்ஸில் வந்து உங்களுக்கு வெண்ணெய் வந்து அழகாக திரிஞ்சு வந்துடும் கொஞ்சம் கொஞ்சமாக. அதே மாதிரி வந்து பால் வந்து பசும் பாலில் தான் வந்து நல்லா வந்து ஏடை வரும். நீங்கள் பாக்கெட் பால்லலாம் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு ஏடை வந்து வராது. ஸோ நம்ம வீட்டில் கறக்கிற மாட்டுடைய பாலுடைய ஏடை வந்து ரொம்ப திக்காக இருக்கும், பாலே திக்காக இருக்கும். ஸோ அதனால ஏடையும் நல்லா திக்காக இருக்கும். ஸோ ஒரு one week to ten days வந்து சேர்த்து வச்சாலே போதும், நமக்கு வீட்டுக்கு தேவையான நெய் கிடைக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வெண்ணெய் அழகாக திரிஞ்சு வந்திருக்கு. இது ரொம்ப பியோர். தயிர் துவி வச்சு வெண்ணெய் எடுப்போம், அதுவும் செய்யலாம். இது தயிர் துவிய வைக்காமையும் நீங்கள் இந்த மாதிரி எடுக்கலாம். இதுக்கும் அந்த நெய்க்கும் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. இது இதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப நல்ல மணமாக இருக்கும். ஸோ இப்படி வந்திருக்க இந்த ஏடையை வந்து என்ன பண்ணணும்னா அழகாக வந்து நம்ம எடுத்து தனியாக பிரித்து கையில் எடுத்தாலே அழகாக வரும். அதை எடுத்து நான் வந்து ஒரு தண்ணியில், நல்ல சுத்தமான தண்ணியில் வந்து நாங்கள் போட்டுருவோம். தண்ணியில் போட்டோன்னே கொஞ்ச நேரம் அது வந்து தண்ணியெலாம் உங்களுக்கு இழுக்காது. அது தண்ணியில் கொஞ்சம் நேரம் கழிச்சிங்கன்னா அதில் இருக்க அந்த எக்ஸ்ட்ரா வாட்டர்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அழகாக பாருங்கள், எவ்வளோ பியோர் வெண்ணெய் butter இது. ரொம்ப வந்து சூப்பராக வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. இது ரொம்ப வாசனமாக வந்து இருக்கும். நெய்யும் வந்து அவ்வளோ மணமாக இருக்கும். இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த வெண்ணெய் இந்த வெண்ணெயை வந்து நம்ம காய்ச்சிக்கலாம். நீங்கள் பட்டராக யூஸ் பண்ணனாலும் பட்டராக யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் இந்த வெண்ணெய் எடுக்கிற எடுக்கிறச்ச ஒரு தடவை போட்டு நீங்கள் ஓட விட்டுறீங்க அப்படின்னா மிக்சியே கொஞ்சம் வெண்ணெய் வரும். அதுக்கப்புறமும் நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் ஓடும்போது கொஞ்சம் லைட்டாக வந்து வந்து வெண்ணெய் திரிஞ்சு வரும்.
இந்த வெண்ணெய் வந்து கடாயில் சூ கடாயை வச்சு அதில் வெண்ணெய் எடுத்து வச்சு நம்ம வந்து நெய் வந்து உருக்கிக்கலாம். இப்போ நம்ம அப்படி தான் வந்து உருக்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வந்து உருகி வருது. ரொம்ப ஸ்லோ, நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஹை ஃப்ளேமில் வச்சா டக்குன்னு வந்து அந்த வெண்ணெயோட வாசனை வந்து போயிடும். நெய் வந்து அவ்வளோ நல்லா சீக்கிரமாக வந்துடும். பட் தீஞ்ச மாதிரி ஆகக்கூடாதுன்றதுக்காக மீடியம் லோ அப்படி மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு இருப்பேன். ஹை ஃப்ளேமில் வைக்க மாட்டேன். இது ஓரமாக பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக வருது இல்லையா, அதெல்லாம் வந்து வெண்ணெய் உருகி வருது. நார்மலாக butter வாங்கி நீங்கள் காய்ச்சி இருந்தீங்கனாலே தெரியும் இந்த மாதிரி உருகி வரும். நீங்கள் ஒரு கரண்டி போட்டு அழகாக நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். கிட்டேயே இருக்கணும். நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் வந்து நெய் எடுத்துப்போம். நெய் வாங்குவோம், பட் ஸ்டில் நாங்கள் இந்த மாதிரி வீட்டில் எப்போல்லாம் நாங்களாம் எடுத்து சேவ் பண்ண முடியுமோ ஒரு ஒன் வீக் இல்லை ஒரு டென் டேஸ்க்குள்ளே சேவ் பண்ணி நாங்கள் எடுத்துப்போம். ஸோ மேலே வர்றதெல்லாம் அழகாக திரிஞ்சு வருது நெய், வெண்ணெய் வந்து உருகி. ஸோ அந்த ஒயிட் ஒயிட்டாக இருக்குது பாருங்கள், அதெல்லாம் அப்படியே கிண்டி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா அழகாக வந்துடும் உங்களுக்கு. ரொம்ப வாசனையாக இருக்கும் இந்த நெய், ஆரோக்கியமாகவும் இருக்கும், எந்த ஒரு கலப்படமுமே இல்லை. கலர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், மணல் மணலாக நெய் இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த நெய்யை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி நெக்ஸ்ட் டே எடுத்து பார்த்தீங்கன்னா அவ் நிஜமாவே மணல் மணலாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து உருகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் அந்த மேலே இருக்கிறதெல்லாம் அந்த அந்த ஒயிட் ஆ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே உருகிடுச்சு. இது உருகுனதுக்கப்புறம் நான் கொஞ்சோண்டு வந்து முருங்கைத்தழை போட்டு இது பண்ணிக்கிறேன். ஸோ எக்ஸ்ட்ரா இதெல்லாமே வந்து அதில் வந்துடும். முரு அதுக்கப்புறம் நான் வந்து வடிகட்டி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது இந்த ஒயிட் ஒயிட்டாக இருக்குது பாருங்கள், அந்த ஒயிட் ஒயிட்டாக இருக்கிறதும் நீங்கள் லைட்டாக லோ லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து காசுனீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நெய் வந்து அதில் வரும். நான் ஏன் இதை ஃபில்டர் பண்ணிவிட்டு அதை காசுறேன் அப்படின்னா, இது கூடயே வச்சு காசுனேன் அப்படின்னா தீஞ்சிரும். சம்டைம்ஸ் தீஞ்சிச்சு அப்படின்னா எல்லா நெய்யுமே வந்து கெட்டு போயிடும். ஸோ அதனால் வந்து நான் அந்த ஒயிட்டாக இருக்கும்போதே வந்து ஃபில்டர் பண்ணிவிடுவேன். ஃபில்டர் பண்ணிவிட்டு அதை தனியாக கொஞ்ச நேரம் ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் வந்து இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் வர்றதை தனியாக வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன் அந்த டைமுக்கு. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு நெய். ஸோ இதேமாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.